ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். எங்கே இருக்கேன் அப்படின்னா காங்கேயத்தில் இருக்கேன். பழனி ரோடு, காங்கேயம். இங்கே நம்ம வந்து ஆலோ பிளாக்கு தண்ணீர் களம் போடுறதுக்காக வந்திருக்கோம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே வந்து பார்த்துட்டு போனேன். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நல்ல மட்டமான இடம். தண்ணி களம் போடுறதுக்காக கூப்பிட்ருக்காங்க. இது வந்து எந்த மாதிரி கண் தண்ணி களம் போட போகிறோம், இல்லை என்ன சைஸில் களம் போட போகிறோம், இது எந்த மாதிரி இடம், இது வாடகை இடமா, இது அவர் ஓனர் என்னென்ன வேலை செய்கிறாரு, அதை விட முக்கியம் யார் யாருக்கு இல்லை இந்த கம்பெனி செட் ஆகும் அப்படின்னு அந்த வீடியோவை விரிவாக பேசியிருக்கேன், விளக்கமாக சொல்லியிருக்கேன். கம்பெனி போடணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ புரோஜனமானதாக இருக்கும். நான் ஒரு மிஷின் வேலை செய்யும்போது ஒரு கை ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அந்த வீடியோ அந்த எதனால் அது அந்த மாதிரி ஆகுது, அது அது என்ன தெரியாமல் அவங்க பண்ணாங்க அதை அப்படின்னு சொல்கிறதும் இந்த வீடியோவில் நான் விரிவாக பேசியிருக்கேன். திருவண்ணாமலையில் வீடியோவை முழுசாக பாருங்கள், புரோஜனமான வீடியோவாக இருக்கும் இது. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா பெருந்துறை டு பழனி ரோடு. இந்த ரோட்லேருந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா காங்கேயம் ஒரு நாலு கிலோமீட்ரு. இந்த நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடி இதுதான் நம்ம சைட்டு, இதுதான் சைட்டு. இந்த இடத்துல ஒரு ஒரு ஏக்கராவுக்கு ஒரு மட்டமான ஒரு இடம். முக்கியமாக ஃபஸ்ட்டு ஓனரை பற்றி சொல்லிடுறேன். ஓனர் வந்து வண்டி லாரிங்கெல்லாம் வச்சு மெட்டீரியல் ஓட்டி சப்ளை பண்ணிகிட்ருக்காரு. ஒரு பன்னெண்டு லாரி இருக்குது. அப்புறம் ஜேசிபி ஒரு ஆறு ஜேசிபி இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து என்னது, இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு இட்டாச்சி, ஒரு ரெண்டு இட்டாச்சி இருக்குது. இதெல்லாம் சொல்லாமல் என்னன்னு தெரியல, ஓனர் திட்டுறாரு என்னவா. ஓகே, இதுதான் ஓனரோட இது. பாரு அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் பாரு, அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் ஆஃபீஸு. இந்த இடம், இந்த இடத்துல கல் வச்சுருக்க பாருங்க. இங்கே ஒரு கல், அங்கே ஒரு கல், அந்த லாஸ்ட்டில் ஒரு கல். இது வந்து களம் சைஸ் வந்து ஒரு எழுபத்தஞ்சு அடி அகலம், நூறு அடி லென்த்துக்கு களம் போட போகிறேன். எழுபத்தஞ்சு அடி அகலம், நூறு அடி லென்த்தில் நாலு களம் போட போகிறேன். இது பார்த்தீங்கன்னா நாலு களமாக இதை பிரிக்க போகிறோம். இது வந்து முக்கியமாக வாடகை இடம் தான். வாடகை இடத்துல பத்து வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு. நான் பண்ண போகிறேன். ஏன்னா இவர்கிட்ட இவரால் பண்ண முடியும். காரணம் என்னென்னா இவர்கிட்ட மெட்டீரியல் ஓட்டுறாங்க, எல்லா கஸ்டமரும் இவங்ககிட்ட இருக்காங்க. அதனால் இவங்களால கல் வாங்கி கொடுத்துட்ருக்காராமா. அதனால் இப்போ நம்ம வாங்கி கொடுக்கறதுக்கு நம்மளே கல் அடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காரு. அதுலேயும் தரமாக பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. இந்த மாதிரி இருக்கிறவங்க தாராளம் பண்ண முடியும். என்ன காரணம் அப்படின்னா இவங்ககிட்ட எல்லா வண்டியும் இவங்ககிட்டயே இருக்குது. கஸ்டமரு இப்போ ஒரு வண்டி இப்போ நம்ம மெட்டீரியல் கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு எல்லா மெட்டீரியலும் பில்டிங்க்கு தேவையான எல்லா மெட்டீரியலும் இவங்களால கொடுக்க முடியும்.
இடம் தெரியுதுங்களா? இங்கேருந்து இரநூறு அடிக்கு இந்த பக்கம் இரநூத்தம்பது அடி, இரநூத்தம்பது மிச்சமாக தான் இருக்கும். நான் ஒரு சைடு தான் அளந்தேன், இந்த சைடு அளக்கலை. இரநூறு டு முந்நூறு அடி ஒரு இடம் இருக்குது. கம்பெனி, மிஷினரி, அப்புறம் உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாம். இது ஆஃபீஸ் ரூம் போட்டிருக்காரு. நாங்கள் வர்றதுக்கு முன்னே ஆஃபீஸ் ரூம் கட்டிட்டாங்க. இது வந்து ஆஃபீஸ் ரூமுன்னு பார்த்தா ஒரு முப்பது அடி அகலம், இருபது அடி, முப்பது அடி லென்த்து, இருபது இருபத்தஞ்சு அடி அகலம் வச்சுருக்காங்க. இது பேசேஜாக வெளியே ஃபுல்லாக விட்டுட்டு ஒரு ரூம் உள்ளே போட்டிருக்காரு குபியார் முல்ல. வெளியே மெட்டீரியல் இதெல்லாம் பேர் பார்ட்ஸ் எதனா வச்சுக்கிறதுக்கும் சரி, இங்கே ரூமு. இது பத்துக்கு பதினொன்று வச்சுருப்பாங்களாட்டுங்குது, பத்துக்கு பத்து இருக்கும். இது வந்து ஆஃபீஸ் ரூமாக பண்ணியிருக்காங்க. இது இடத்த உடனே எல்லாருமே கம்பெனி வச்சிடலாம், எல்லாருமே பேச ஓனர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி ஆக முடியாது. எதுக்கு நான் பார்த்த வரலையும் எல்லாரும் பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் நிறைய பேர் கம்பெனி மூடிட்டு போகிறதுக்கும், கம்பெனியை ட்ராப் பண்ணிட்டு போகிறதுக்கும், ரிட்டர்ன் வர்றதுக்கும், மிஷினுக்கு செகண்ட் ஹேண்ட் மிஷினுங்கெல்லாம் வருதுன்னா நிறைய மிஷினுங்க, புது மிஷினு போன வாரத்தில் ஒரு மிஷின் கொடுத்தேன். நான் எவ்வளவோ சொன்னேன், அந்த இடம் ஆகாதுன்னா அந்த ஊருக்குள்ளே இருக்குது, இது வந்து சைட்டு, ப பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் கட்டினாங்கன்னா விட மாட்டாங்க, சவுண்டு வரும் அப்படின்னு எவ்வளோ சொன்னான், கேட்கல. இல்லைண்ணா எனக்கு பழக்கம், நான் பிறந்ததுலேருந்து அங்கே இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீ மிஷினை போட்டு கொடு, நான் களம் போட்டுக்கிறேன் அப்படி இப்படின்னாரு. மிஷின் கொடுத்தேன். போய் போன உடனே கரண்ட் வாங்க முடியல, லேட் ஆச்சு. அதனால ஜென்ரேட்டர் வாடகைக்கு எடுத்து வேலை செஞ்சார். அதுக்கப்புறம் வேலை செஞ்சு ஜன் கரண்ட் வாங்கவே விடல. அந்த ஏரியா பக்கம் இல்லாமல் அந்த முனிசிப்பு வந்து அந்த இடத்த பார்த்துட்டு அவங்க எழுதி கொடுக்கணும். அது போய் இவங்க அதுக்கு முன்னே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டுக்கிறாங்க, இந்த இடத்துல ஹாலோ பிளாக் கம்பெனி வரக்கூடாது, சவுண்டு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டுக்கிறாங்க பஞ்சாயத்து ஆஃபீஸில். அதனால அங்கேருந்து அவங்களால அப்ரூவ்டு வாங்கவே முடியல. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. நீங்கள் எல்லாரும் ஃபர்ஸ்ட் எடுக்க அந்த இடத்துல கரண்ட் வாங்கிட்டு நீங்கள் என்னை கூப்பிடுங்க. இது மற்றபடி ஃபர்ஸ்ட் கரண்ட் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஸ்ட்ரென்த்தை பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து காசு, பணம் முக்கியமாக, காசு முக்கியம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. காசு இல்லாமல் காசு பார்க்க முடியாது. இந்த பிஸ்னஸ்ன்றது என்ன அப்படின்னு நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லிட்டேன். பிஸ்னஸ்ன்றது காசு போட்டு காசு எடுக்கிறது பேர் தான் பிஸ்னஸ். இது வந்து காசை வச்சு காசு எடுக்கிறது, ஒரு வட்டி கூப்பிட்டு சம்பாதிக்கிறாங்கல்ல அந்த மாதிரி தான் இது. நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், மற்றவங்களை எதிர்பார்த்து அவங்க வட்டி கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறதில்ல. நம்ம இந்த பிஸ்னஸ் பண்ணுறோங்க, ஏதோ ஒரு பேர் பார்ட்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறோங்க, மேனுஃபேக்சரிங் யூனிட் வைக்கிறோங்க அப்படின்னா உங்ககிட்ட அந்த கல்லை அடித்து வைக்கிற அளவுக்கு காசு இருக்கணும். கம்பெனி வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஸ்டாக் வைக்கிறதுக்கு உங்களுக்கு காசு இருக்கணும், கம்பெனி மேனுஃபேக்சரிங் இந்த மிஷினரி இதெல்லாம் பண்ணுறதுக்கு காசு இருக்கணும். இது எல்லாம் மிச்சத்தில் இருக்கணும். எப்படி ஒரு உதாரணத்துக்கு எனக்கு ஒரு கம்பெனி வைக்கணும்னா குறைஞ்சது ஒரு ஒம்பது லட்ச ரூபா ஆகும் இன்னைக்கு ரேட்டுக்கு. நார்மல் களம் போட்டு ஒரு கம்பெனி வைக்கணும்னா ஒரு ஒம்பது லட்ச ரூபா புது மிஷின் போட்டு பண்ணணும்னா, அதே செகண்ட்ஸ் ஒரு மீடியமாக ஒரு மிஷின் போட்டு வைக்கணும்னா ஒரு ஆறு லட்ச ரூபாயிலிருந்து ஏழு லட்ச ரூபாயில வைக்கலாம். இந்த மாதிரி இந்த காசு ஆச்சு வேணும். ஒரு ஒரு செகண்ட் ஹேண்ட் மிஷின் போடுறாங்கன்னா ஒரு எட் ஏழு லட்ச ரூபாய் மிஷினை கம்பெனி வைக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் வேணும். இந்த காசாச்சு உங்கள் கை காசு வேணும். இல்லைன்னா பிஸ்னஸ்க்கு வராதிங்க. தயவு செஞ்சு நீங்கள் செய்யற வேலையை போய் செய்யுங்க. நிறைய பேர் என்னால் செய்ய முடியல, சிமெண்ட் கலக்க முடியல, மேசனுங்க நிறைய பேர் வராங்க. ஆனால் காசு இல்லாமல் போட்டு இருக்கிற காசையும் கடன் வாங்கி அந்த மிஷினு இப்போ நம்ம நம்ம நாலு லட்சத்துக்கு மிஷின் வாங்குறோங்கன்னா உங்களுக்கு ரெண்டே மாதம் போனால் கூட ரெண்டு லட்சத்துக்கு தான் விற்க முடியும். காரணம் என்னன்னா, நீங்கள் மிஷினை விட்டு கம்பெனியை விட்டு வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா அது பாதி ரேட்டு தான் செகண்ட் ஹேண்ட் மிஷின், அவ்வளோதான். நான் புது மிஷின் தானே, ஏன்னா இவ்வளோ கம்மியாக கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, முடியாது. மிஷினு அது வந்து வாங்கும் போது ஜிஎஸ்டி வரும், டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்ட்ரா வரும். இது இதுக்கு மேலே உங்களுக்கு மிஷினு அதுக்கு வாரண்டி இருக்கும். புதுசு வாங்கும்போது, செகண்ட் ஹேண்ட் வாங்கும்போது அதெல்லாம் எதுவும் இருக்காது. அதனால் உங்களுக்கு ஃபுல்லாக குறைஞ்சி போயிடும். நீங்கள் களம் போடுறது முக்கியமாக இது வந்து கீழே தர சிமெண்ட் போ போடுறது கீழே ஃபுல்லாக வேஸ்டேஜ் தான், வேற எதுவுமே யூஸ் இல்லை இல்லையா? எதுக்கு அந்த மாதிரி பண்ணாதீங்க. அப்புறமா திருவண்ணாமலை பக்கம் ஒரு க மிஷினரி நான் தான் கொடுத்தேன். அவர் நான் வந்து கேரளாவில் நான் வேலை செஞ்சுருக்கேன், எனக்கு தெரியும், நான் போடுறேன், நானே கல் அடிச்சுக்குவேன் அப்படி இப்படின்னு சொன்னார். நான் சொல்லுனா நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு கொஞ்சம் அவர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் வெகுளியாக தெரிஞ்சிச்சு. அப்போவே நான் சொன்னேன், நான் உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில, நான் சொல்லுங்கள், நான் கம்மி ரேட்டில் பண்ணி கொடுக்குறேன், உங்களுக்கு மிஷினரி களம் கம்மி பட்ஜெட்டில் பண்ணிக்க, தண்ணி களம்லாம் வேண்டாம், நார்மல் களம் போட்டுக்க. ஏன்னா ஆளுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. உங்ககிட்ட லட்சக்கணக்கில் காசு இருக்குது அப்படின்னா தண்ணி களம் தான் பெஸ்ட்டு. காரணம் என்னன்னா இருக்கிறதுல நீங்கள் எல்லாமே ஒன்றே இல்லை, புரியுதுங்களா? எல்லாமே ஒன்றே ஆயிட முடியாதுல்ல. தண்ணி களம் பெஸ்ட்டு தான், ஆனால் உங்ககிட்ட காசு இருந்தால் தண்ணி களம் பெஸ்ட்டு. காசு இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறது தான் நல்லது. நீங்கள் கடன் வாங்கி ப பத்து பதினஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கி நீங்கள் தண்ணி களம் போட்டு அங்கே விற்கிற காசை கொண்டு போய் எங்கள் கடங்காருக்கு தான் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். புரியுதுங்களா? அங்கே கடங்காரன் தான் தின்னுவாங்களா வழி, அவங்களுக்கு தான் வட்டிக்காக தின்னுவாங்களா வழி, உங்களுக்கு ஒன்றும் இல்லை. அதுவே உங்கள் கை காசு ஒரு எட்டு லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா கூட நார்மல் களம் போட்டுக்கலாம். அதுல இருந்து கிடைக்கிற காசு உங்களுக்கு அதுல கம்மியா, அதுல அதுல நம்மளுக்கு பத்தாயிரம் சம்பாதிக்கிறீங்கன்னா இதுல அஞ்சாயிரம் சம்பாரிச்சுட்டு போங்க, உங்களுக்கு தான் அஞ்சாயிரமும் உங்களுக்கே. அதே நீ பத்தாயிரம் சம்பாரிச்சு அங்க எட்டாயிரம் ரூபாய் நீங்க வட்டி கட்டுறதுக்கு எதுக்கு அந்த வேலை செய்யறீங்க? அது வேண்டாம். உங்க ஸ்ட்ரென்த்துக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. நான் இந்த திருவண்ணாமலையில் ஒரு மிஷின் கொடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த விஷயத்துக்கு வரேன். இது வந்து நானே கல் அடிச்சுக்கிறேன்னா எனக்கு எனக்கு மிஷினை மட்டும் கொடுங்க, நான் களம் போட்டுக்கிறேன், உங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டேன், நீங்கள் செய்யறது கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருக்குது, நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் களம் போட்டார்.
மிஷின் வந்து என்கிட்ட ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் கட்டிட்டு ஒரு நாலு அஞ்சு மாதம் கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா வந்து மிஷின் கேட்டார், நான் கொடுத்துட்டேன். கொடுத்தேன். மிஷினை வாங்கிட்டு போய் நாங்கள் போய் கம்பெனியெல்லாம் வச்சு கல்லெல்லாம் அடித்து காட்டிட்டு வந்தோம். களம் ஏதோ அரைக்குறையாக போட்டிருந்தாரு. எனக்கு அந்த களம் போட்ட இது சரியில்லை. அந்த வீடியோ வேணா உங்களுக்கு ஜாயின் பண்ணுற பாருங்க. அந்த களம் சுத்தமாக சரியில்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிறேன், இப்போ போட்டு ஒரு நாலு மா மூணு மாதம் என்னமோ ஆச்சு. என்ன பண்ணார் அப்படின்னா, அவங்க வந்து அவங்களே அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அவங்க பொ புள்ளிங்க ஒரு ரெண்டு ஒரு ஆள் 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 வச்சுட்டு கல் அடிச்சுட்டு இருந்தாங்க அரைக்குறையா. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஹைட்ராலிக்கு ஒருத்தர் வந்து அடியில் நான் வந்து எல்லாமே வேலை செய்யறதுக்கு முன்னே எல்லாமே ஆயில் தடவி விடுங்க, அப்போ உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு மாம்பழம் சொல்கிறது தான். இதை வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த அக்கா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த டையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு உள்ளெல்லாம் ஆயில் வச்சு தடவிட்டு இருந்திருக்காங்க. இது இவர் போய் அந்த லிவரை பிடிச்சி ஆட்டிட்டு இருக்கிறாரு. அது வந்து கல் கையில் அடித்து உங்களுக்கு அந்த கையை இந்த ரெண்டு விரலும் கட் ஆயிடுச்சான். தெரியாத வேலை எதுக்கு, கூலி வேலையை செஞ்சிருந்துருக்கலாம். ஆ ஃபர்ஸ்ட்ல இருந்து கூலி வேலையை செஞ்சிருக்கலாம், விரலாச்சு மிச்சம் ஆயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் செலவு பண்ணி விரல போய் எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை சொல்லுங்க? உங்களுக்கு செஞ்சா வேலையே செய்யலாம் கம்முன்னு. இது வந்து சும்மாலாம் வராதுங்க. ஒன்றும் உடம்பு வலிப்பு இல்லைன்னா உங்களுக்கு காசுல இருந்து காசு சம்பாதிக்கிறது, இதுதான் பிஸ்னஸ். தெரியாம பண்ணாதீங்க. காசு இருக்கிறவங்க பண்ணுங்க, காசு இல்லாதவங்க கூலி வேலைக்கு போங்க. இந்த மாதிரி செலவு பண்ணிட்டு கையை இழந்து இப்படிலாம் பண்ணாதீங்க. எல்லாராலையும் கல் அடிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம் அந்த வேலை. நான் ஃபர்ஸ்ட் கம்பெனி வைக்கும்போது நானே வேலை செஞ்சுக்கிறேன், நான் பில்டிங் மேஸ்திரி, நான் வேலை செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கம்பெனி வச்சேன். ஆறு மாசம் நானே கல் அடித்தேன், நானே லோட் பண்ணேன், நானே எல்லாம் பண்ணேன். என் கூட ஒரு ரெண்டு பேர் வச்சுட்டு என்னால் முடியல, இடுப்பு பேக் போன் எல்லாம் தேஞ்சு போச்சு, வேலையே செய்ய முடியல. அதுக்கப்புறமா ஆள் வச்சு செஞ்சேன். என்னால் எதோ ஒன்று பெரட்டி கேட்டு பண்ணிட்டு இருக்கேன். அப்படிலாம் பண்ணிட முடியாது, எல்லாராலையும் அந்த திறமையில பண்ண முடியாது. அதனால கம்முன்னு கூலி வேலை செய்றீங்களா, கூலி வேலையே செய்யுங்க. அதுல எதுனா அதுல இருந்து ஸ்டெப் ஸ்டெப்பா முன்னேறுங்க. இடத்த ஓனர் ஆயிடலாம், முடியாது, பார்த்து பண்ணிக்காங்க. இந்த மாதிரி கம்பெனி, இந்த மாதிரி நம்ம முக்கியமா இது வந்து வேலை, இந்த கம்பெனி ஆலோ பிளாக்கு யார் யாருக்கு செட் ஆகுன்றதை நான் விஷயத்த சொல்லிடுறேன். வந்து ஏற்கனவே மெட்டீரியல் சேல் பண்றாங்க பார்த்தியா, அவங்களுக்கு செட் ஆகும். ஜேசிபி வச்சுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு செட் ஆகும். காரணம் என்னன்னா, அந்த ஜேசிபி நோண்டுறதுக்கு ஃபர்ஸ்ட் எடுக்க இவங்க தான் போவாங்க சைட்டுக்கு தோன்றதுக்கு. அப்பவே விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு எங்ககிட்ட இந்தந்த மெட்டீரியல் இருக்கு, இந்த இந்த ஆலோ பிளாக் இருக்கு, நாங்கள் தண்ணியில கியூரிங் பண்றோம், குவாலிட்டியா இருக்கு, இதெல்லாம் சொல்லி உங்களுக்கு கார்டு கொடுத்துட்டு வந்தா ஃபர்ஸ்ட் எடுக்கவே அங்கேயே பிடிச்சிடலாம். ஒரு நிமிஷம். ஃபர்ஸ்ட்லேயே நம்ம கார்டு கொடுத்துட்டு வந்தா அப்போவே அவங்களுக்கு நம்ம கஸ்டமர் பிடிச்சிடலாம். இந்த மாதிரி மெட்டீரியல் சேல் பண்றவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை எங்கிட்ட ஆளுங்க நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, ஆளுங்களுக்கு வேலை கொடுக்க முடியல, நான் நம்மகிட்ட ஆள் இருக்கு, காசை பற்றி பிரச்சனை இல்லை, எங்கிட்ட இடம் இருக்கு ரோடு மேலே, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், காசு இருக்கிறப்பவங்க தாராளமாக பண்ணலாம். ஏன்னா அவங்க காசு போட்டு அவங்களுக்கு கிடைச்சா பத்தாயிரம் கிடைச்சாலையும் லாபம் தான், ஒரு லட்சம் கிடைச்சாலும் லாபம் தான். அந்த மாதிரி வந்தாலும் சரி வரலனாலும் சரி, கம்மியாக வந்தாலும் சரி ஜாஸ்தி வந்தாலும் சரின்னு நினைக்கிறவங்களுக்கு ஓகே. இதுல லாபம் இல்லாம இல்லை, ஆனா உங்க காசு தான் உங்களுக்கு லாபம், உங்க காசு தான் அதுக்கு வட்டி மரியாதை வரும்.
என்ன காரணம் அப்படின்னா, ஒரு கல்லுக்கு க- குறைஞ்சது மூணு ரூபா கிடைக்கும். இன்னைக்கு ரேட்டுக்கு எல்லாமே குறைஞ்சிருச்சு, மெட்டீரியல் விலையெல்லாம் ஏறிடுச்சு. அதனால குறைஞ்சது மூணு ரூபா கிடைக்கும். அதிகபட்சம் அஞ்சு ரூபா ஏழு ரூபா வரலையும் கிடைக்குது. பொள்ளாச்சியில ஏழு ரூபா ஒரு கல்லுக்கு கிடைக்குது. நான் போட்டு கொடுத்த கம்பெனி ஒரு கல்லுக்கு ஏழு ரூபா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கம்பெனி சொல்றாங்க. இந்த மாதிரி அந்தந்த ஊர்ல மெட்டீரியலை பொறுத்து கல்லோட ரேட்டுங்களை பொறுத்து எல்லாமே மாறும். அதனால யோசனை பண்ணி கம்பெனி வைக்கிற ஐடியாவுக்கு வாங்க. எதுவாக இருந்தாலும் டிஸ்கஸ் பண்ணுங்க, எங்கிட்ட ஃபோன் பண்ணுங்க. எனக்கு வந்து சைட்டு வந்து பார்க்குறதா இருந்தால் நான் வந்து சைட்டை வந்து பார்க்குறேன். உங்கள் ஸ்ட்ரென்த் என்ன, உங்களால் எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்க முடியும், இதெல்லாம் பார்த்துட்டு வையுங்க, வைய வைக்காதீங்க. இதை மட்டும் நான் சொல்லிடுறேன். அப்புறம் எனக்கு சைட்டு வந்து பார்க்குறதா இருந்தால் குறைஞ்சது எனக்கு தூரத்தை பொறுத்து ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே நூறு கிலோமீட்டர் கிட்ட இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சாயிரம் ரூபா எனக்கு சர்வீஸ் சார்ஜ் வாங்குறேன், எங்கே வேணாலும் வந்து சைட்டை பார்க்கறதுக்கு. அதே ஒரு நானூறு கிலோமீட்டருக்கு முந்நூறு கிலோமீட்டருக்கு திருநெல்வேலியெல்லாம் போகுது அப்படின்னா பத்தாயிரம் ரூபா வாங்குறேன். வந்து சைட்டை ஃபுல்லாக பார்த்துட்டு என்ன ரேட்டுக்கு நீங்கள் கல் விற்கணும், எவ்வளோ ரேட்டுக்கு உங்களுக்கு லாபம், எவ்வளோ காசு லாபம் கிடைக்கும், கம்பெனி வைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும், இந்த இடத்துல எந்த அளவுக்கு பட்ஜெட் போடலாம், எப்படி இந்த இடத்துல இவ்வளோதான் பட்ஜெட் போட்டால் தான் இவ்வளோதான் போகும், இந்த அளவுக்கு எல்லாம் போடாதீங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல தண்ணி களம் போடலாமா, நார்மல் களம் போடலாமா, உங்களுக்கு இந்த hollow block கம்பெனி செட் ஆகுமா செட் ஆகாதா, இல்லை இங்கேருந்து கிர்சர் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, இதெல்லாம் ஒரு நாள் பொழுதுக்கு உங்கள் கூட இருந்து இதெல்லாம் செக் பண்ணி அக்கம் பக்கம் என்ன ரேட்டுக்கு கல் விற்கிறாங்க, இல்லை என்ன ரேட்டுக்கு நம்ம விற்கணும், அவங்கள விட நம்ம கல் என்ன குவாலிட்டியாக கொடுக்கணும், இதெல்லாம் பார்த்து பார்த்து எல்லாமே ரெடி பண்ணி உங்களுக்கு எழுதி கொடுத்துட்டு வந்துடுவேன். இதுக்கு நம்ம சர்வீஸ் சார்ஜு எனக்கு காரில் வர போகிற வரத போகிறத எனக்கு ஒரு நாள் ஒரு நைட்டு ஒரு பகல் உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வர போகிற செலவு இதெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சாயிரம் ரூபா நான் இது வாங்குறேன். நீங்கள் லட்சக்கணக்கில் காலி பண்ணிட்டு தெரியாமல் பண்ணுறதுக்கு என்னை கூப்பிடுங்க. நான் வந்து சைட்டை பார்த்துட்டு உங்களுக்கு இப்போ எல்லாமே சொல்கிறேன். வேணும்னா நான் செஞ்சு கொடுக்குறேன், இல்லைன்னா நீங்களே கூட செய்யுங்க. தண்ணி களம் எல்லாராலையும் செய்ய முடியறதில்ல. எத்தனையோ ப்ராப்ளம் பண்ணிடுறாங்க. களம் இவ்வளோதான் லைன் வரும்னு தெரியாமல் எக்ஸ்ட்ரா போட்டுறாங்க, இல்லை வண்டி நுழையாமல் போயிடுது, மிஷின் ஏறாமல் போயிடுது, அப்புறமா தண்ணி வெளியே வடிகிறதில்ல. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை போட்டவங்க என்கிட்ட புலம்புறாங்க, தெரியாமல் பண்ணிட்டேன்னா எங்கள் மேஸ்திரி சொன்னார், நான் அதோட நல்லா பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னார், அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. அந்த மாதிரி போகாதீங்க. நார்மல் களம் யார் யார் வேணாலும் போடலாம். வேணா எனக்கு அட்வைஸ் கேளுங்க, எத்தனை அடி அகலம் வைக்கணும், எவ்வளோ லென்த் வைக்கணும் நான் சொல்கிறேன், நீங்களே போட்டுக்கோங்க. மிஷின் வேணா சொல்லுங்கள், நான் வந்து போட்டு கொடுத்து உங்களுக்கு கம்பெனி கல் அடித்து காட்டி உங்களுக்கு வீடியோ போட்டு கொடுக்குறேன். இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கலாம். பார்த்து பண்ணுங்க. எல்லாராலையும் கம்பெனி வைக்க முடியாது. காசு இருக்கிறவங்க மட்டும்தான் இதை பண்ண முடியும். கா வேற வழி இல்லை. காசு இருக்கிறவங்க தான் காசு இருக்கிறவங்க தான் காசை வச்சு காசு சம்பாதிக்க முடியும். காசு இல்லாதவங்க கடன் வாங்கி போட்டால் அந்த கடங்காரன் கடன் கொடுத்தவன் தான் பொழைக்கான வழி, நீ பொழைக்க மாட்ட. அதனால யோசனை பண்ணி வேலை செய்யுங்க. வேலை செய்கிறவங்க கம்முன்னு கார வேலை போகிறவங்க கார வேலைக்கு போங்க. அதை விட முதல் போடாத தொழில் நம்ம கார வேலை தான். நானும் பில்டிங் மேஸ்திரி தான். என்னால் நான் என் வயசுக்கு தகுந்த மாதிரி அப்படியே மா மாறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். நானும் hollow block கம்பெனி வச்சேன், ஏழு எட்டு வருஷம் கல் அடித்தேன். அதுலேருந்து அனுபவத்தில் தான் நான் சொல்லி கொடுத்துட்டு பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் என்னை விட இப்போ என்னால் பண்ண முடியுதுன்னா எல்லாராலையும் பண்ண முடியுது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அது நான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எனக்கு எதில் வேணாலும் உளுந்து உளுந்து எழுந்துட்டு வந்துட்டே இருக்கேன். நம்ம எத்தனையோ பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் எல்லாராலையும் அப்படியே பண்ணிட முடியாது.
நம்மளால் நம்மளாட்டம் மிடில் கிளாஸு ஒன்றும் கூலி வேலை செய்கிறவங்க அவ்வளோ சீக்கிரம் நம்ம பண்ண முடியறதில்ல. பார்த்து யோசனை பண்ணி பண்ணுங்கள். எது வந்தாலும் கால் பண்ணுங்கள். இது வந்து காங்கேயம் சைட்டில் இருக்க யாருன்னா கா என்னை பார்க்கணும், இங்கே அக்கம் பக்கம் எதனா கம்பெனி எதனா போடணும் பண்ணணும் அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இங்கேருந்து கோயம்புத்தூர், திருப்பூர், பழனி வரலையும் யாருன்னா கூப்பிட்றதா இருந்தால் கூப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.